குஜராத் மாநிலம் சூரத் மக்களவைத் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் மாற்று வேட்பாளர் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்டு பெறலாம். பால்முருகன், இது பற்றிய கூடுதல் விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
அதாவது குஜராத் மாநிலம் சூரத் நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர்கள் 2 பேருடைய மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பது அங்கு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது காங்கிரஸ் வேட்பாளர் ஆக போட்டியிட்டவருடைய மனுவும் அவருக்கு மாற்று வேட்பாளராக தாக்கல் செய்தவருடைய மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டது. 2 பேருக்குமே முன்மொழிந்த நபர்களுடைய கையெழுத்தில் பிரச்சனை இருப்பதாக கூறி தேர்தல் அதிகாரி அவர்களுடைய 2 மனுக்களையும் கடந்த சனிக்கிழமை அன்று தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருந்தார். மனுக்களை நிராகரித்து உத்தரவிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி அங்கு வேட்பாளர்கள் வேறு யாரும் போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலை நிலவியது. கூட்டணி கட்சி சார்பாக காங்கிரஸ் போட்டியிட்டதால் மற்ற ஆம் ஆத்மி உள்ளிட்டவர்கள் யாரும் மனு தாக்கல் செய்யவும் இல்லை. இந்த நிலையில் இன்று வேட்பு மனுக்களை திரும்ப பெறக்கூடிய நாள் என்பதால் இன்று பாஜக தவிர்த்து மற்ற அனைவருமே ஒட்டுமொத்தமாக திடீரென்று இந்த வேட்பு மனுக்களை திரும்ப பெற்றிருக்கிறார்கள். இது தற்போது சூரத் தொகுதியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது, அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது பாஜக வேட்பாளர் CR Patil போட்டியின்றி தேர்வாவதற்கு ஏதுவாக இந்த வேட்பாளர்கள் அனைவரும் அவர்களுடைய மனுக்களை திரும்ப பெற முயற்சி நடந்து விட்டதா, அதுபோன்று பாஜக வற்புறுத்தல் காரணமாக இந்த மனுக்கள் திரும்ப பெற்றனவா என்கிற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. அது மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளருடைய மனு தள்ளுபடி செய்யப்பட்டது தற்போது பல்வேறு சந்தேகங்களை அதிகரித்திருப்பதாக காங்கிரஸ் கட்சியினர் புகார் தெரிவிக்கிறார்கள். ஏற்கனவே அந்த தொகுதியில் போட்டியிட மனு தாக்கல் செய்தவருடைய மனுவும் தள்ளி செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாற்று வேட்பாளராக மனு தாக்கல் செய்திருந்தவருடைய மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டது. இப்படி 2 பேருடைய மனுக்கள் ஒட்டுமொத்தமாக தள்ளுபடி செய்யப்பட்டது ஏன் என்கிற கேள்வியை காங்கிரஸ் எழுப்பிய நிலையில்தான் இன்று மற்ற வேட்பாளர்களும் ஒட்டுமொத்தமாக மனுக்களை திரும்ப பெற்றிருப்பது பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தி இருப்பதாக காங்கிரஸ் கட்சியினர் தெரிவிக்கிறார்கள். அசோக்.
உங்களது கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.